காலி, மாத்தறை, ரத்தினபுரி மற்றும் களுத்துறை மாவட்டத்தில் இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு மாகாணத்திலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டத்திலும் மணித்தியாலத்துக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் கடும் காற்று வீசக்கூடும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக கடும் காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களில் பாதுகாப்பாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பிலிருந்து புத்தளம் காங்கேசன்துறையூடாக முல்லைத்தீவு வரையிலும், மாத்தறை முதல் ஹம்பாந்தோட்டை வரையிலும் கடலுக்கு அப்பாற்பட்ட கடற்பிராந்தியங்களில் காற்று மணித்தியாலத்துக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரையிலான வேகத்தில் வீசக்கூடும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தாறு பாதுகாப்பு மத்திய நிலையங்கள் மற்றும் எண்பத்தி ஒன்பதினாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூன்று குடும்பங்கள் தற்போது பாதுகாப்பு மத்திய நிலையத்தில் இருக்கிறார்கள். இதோடு இந்த அரசாங்கத்து இந்த அரசிலே இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு மற்றும் ஐம்பதினாயிரம் ரூபாய் கொடுப்பனவு அத்தியாவசியமான இது விடயங்கள் தே மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பிரதேச செயலாளர் ஊடாக வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையிலே வெளிநாட்டு உதவிகள் பல்வேறு நாடுகளிலிருந்து கிடைக்கப்பட்டிருக்கின்றது. துருக்கி, பிரான்ஸ், இந்தியா, பாகிஸ்தான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சீனா, மாலத்தீவு, ஐக்கிய அமெரிக்கா மற்றும் ஜெய்கா போன்ற அமைப்புகளிலிருந்து இந்த வெளிநாட்டு உதவிகள் கிடைக்கப்பெற்று அவை ஒரு கொடவத்தையில் அமைந்துள்ள களஞ்சிய சாலையில் அங்கு ச சேமித்து வைக்கப்பட்டு அங்கிருந்து பா பாதுகாப்பாக மாவட்ட செயலாளர் மற்றும் பிரதேச செயலாளர்களுடைய வேண்டுகோள் அடிப்படையில் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் அனுப்பப்படுகின்றது. மாவட்ட அனர்த்த உத்தியோகத்தர்கள், கிராம சேவையாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், பிரதேச செயலாளர்கள் போன்ற இந்த இயந்திரத்தினூடாகத்தான் இந்த பொருட்கள் செல்கின்றன.